வணக்கம், நான் உங்கள் Mano. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாமகிரிப்பேட்டைன்ற ஊர்ல போயர் தெரு அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, கடந்த 2018வது வருடம் ஒரு புறம்போக்கு நிலம், அதாவது ஜீவ சமாதி இடம் அப்படின்ற இடம் வந்து அந்த ஜீவ சமாதி மகாஜன சங்கம் மூலியமா ஒரு ஹைகோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பானது வருது. என்ன தீர்ப்பு அப்படின்னா, இங்க இருக்கிற ஒரு 60-70 குடும்பத்தை வீடுகளை எவிக்ஷன் பண்ண சொல்லி ஆர்டர் வருது. இந்த எவிக்ஷனுக்கு அப்புறம் ஒரு சில பேர் உள்ள பூந்து இந்த மக்கள்கிட்ட முறைகேடான ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி நோட்டரி வக்கீல்கிட்ட கையெழுத்து வாங்கி ஒரு சுத்தக்கரை பத்திரம்னு சொல்லி ஒரு போலியான பத்திரத்தை ரெடி பண்ணி இந்த மக்கள்கிட்ட கொடுத்து இந்த மக்களை ஏமாத்தி ஒவ்வொரு வீட்லேயும் 1,40,000 ரூபாய் பணம் வாங்கியிருக்காங்க. என்ன சொல்லி வாங்கியிருக்காங்க அப்படின்னா, இந்த வீட்டில் நீங்களே குடியிருந்துக்கலாம், உங்களுக்கு 2 மாசத்துல பட்டா வாங்கி கொடுத்துட்றேன், அது இந்தாங்க அதுக்கு உண்டான கிரை பத்திரம்னு சொல்லி படிப்பறிவு இல்லாமல் இந்த மக்களை ஒரு ஒரு போலியான பத்திரம் மூலியமா ஏமாற்றப்பட்டு இன்னைக்கு இந்த மக்கள் ஒவ்வொருத்தர் வீட்லயும் 1,40,000 ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாந்து பட்டா வாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களை சந்திக்க தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க ஒவ்வொருத்தரா மீட் பண்ணுவோம். அம்மா, உங்க பேருங்கம்மா?
என் பேர் மல்லிகா.
என்ன பிரச்சனைமா? என்ன டீட்டெயில் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
டீட்டெயில் வந்துங்க, இந்த மாதிரி வீடு காசு கட்டுனா தான் வீடு, இல்லைன்னா இல்லைன்னாரு. நாங்க 1.5 லட்சம் ரூபா பணத்தை கொடுத்தோம்.
யார் சொன்னாங்க? யார்கிட்ட கொடுத்தீங்க? சிவசாமி.
சிவசாமிங்கிறவரு வீடு இடிக்கிறதுக்கு வந்தாங்க. எல்லாம் இடிக்கிட்டுன்னு விட்டோம். ஆனா வந்து வீடு யாரும் இடிக்க வேணாம், காசு 1.5 லட்ச ரூபா கட்டுங்க, இது மாதிரி நான் வீடுக்கு எல்லாத்துக்கும் பட்டா வாங்கி தந்துடுறேன், 3 மாசத்துல வாங்கி தரேன், காசு கட்டுங்கம்மான்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 ம்
நாங்களும் யதார்த்தமா என்ன பண்ணோம், 10 ரூபா கடனை கடைசி கடைசின்னு 20 ரூபா வட்டிக்கு வாங்கி கூட 1.5 லட்ச ரூபா பணத்தை கட்டணும்.
ம்
3 மாசத்துல தரேன். நாங்க 3 மாசம் இல்லைங்க, இப்ப 7 வருஷமே ஆக போகுது.
ம் ம்
7 வருஷத்துக்கு இன்னும் ஒண்ணு டுபாக்கூர் பத்திரத்தை கூட காணோம், பட்டாவையும் காணோம்.
ம்.
ஆனா ஒரு பத்திரத்தை ஒண்ணு கொடுத்துட்டு எங்க வாயெல்லாம் அடக்குனாரு. அதுவும் டுபாக்கூர் பத்திரம்.
இது போலியான பத்திரம்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
சிவசாமி. நாங்க லோனுக்கு அப்ளை பண்ணோம்.
ம்
அப்பதான் சிவசாமி இந்த மாதிரி டுபாக்கூர் பத்திரத்தை கொடுத்துருக்கிறாருன்னு, சிவசாமி இந்த மாதிரி ஆளுன்னு அப்பதான் தெரிஞ்சுங்க.
ம் ம்
நாங்களும் போன் போட்ட சிவசாமிக்கு எடுக்கவே மாட்டிக்கிறாரு.
ம் ம்
நாமகிரிப்பேட்டை நான் காப்பாத்தி வந்தாருன்னுட்டு எல்லாத்துக்கிட்டும் பெருமையா சொல்றாரு.
ம்
1 ரூபா காசு தரல. ஆனா 1 ரூபா லஞ்சங்கிறது எல்லாம் வாங்கிட்டு போய் சேர்த்தாரு. ஆனா இந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. இருக்கிறமா இல்லையா, சத்தமா பொழைச்சமா அப்படின்னு இந்த பக்கம் கால் கூட வைக்க மாட்டாரு. போன் போட்டோம்னா சிவசாமிக்கு எடுக்கவே மாட்டேங்கிறாரு சிவசாமி.
ம்
சரிம்மா, சரி, யாருங்கம்மா அந்த சிவசாமி?
பெரம்பலூருங்க வீர சமுதாயம்
ம்.
இளைஞர் பேரவை தலைவர்.
பிறகு தலைவர்
அதாவது போயர் சமூகத்தோட தலைவர்.
தலைவர் அப்படின்னு சொல்லிதான் உள்ள வந்து நுழைஞ்சாரு.
ம். ம்.
நாங்களும் நம்பிட்டோம், நம்ம போயர் தானே, அடுத்தவங்க யாரும் இல்லையே, நம்ம சாதி சனம் தானே அப்படின்னு நினைச்சிட்டு நாங்களும் நம்பிட்டோம்.
ம்.
நம்பி காசு ஏமாந்து கொடுத்துட்டான்.
ம்.
ஆனா இப்ப கேட்டோம்னாக்கா நான் எல்லா காசும் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கிறாருங்களாம்.
ம். ம்.
அவர் என்ன 10 பைசா காசு யாருக்குமே தரலைங்க, பட்டாவும் வரலைங்க, பொய்யான பத்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம். இந்த மாதிரி எத்தனை பேர்த்துட்டு இங்க வாங்கியிருக்காருமா?
59 வீடுமே
59 வீடு 1,40,000 கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஏலத்துலங்க வீடு அந்த ஒரு இப்படி நொடி நொடிக்கிறதுக்குள்ள காசு கட்டுங்கிறாங்க.
ம்.
எங்க இருந்து ஒரு பொம்பளையா இருந்தாலும் எப்படிங்க கட்ட முடியும்?
எதுக்கு ஏலம்? புரியலையே.
அந்த வீட்டுல குடியிருக்கிறீங்க. இப்ப என் வீடுன்னு வச்சீங்க, என் வீட்டுல நான் குடியிருக்கிறேன், என்னால காசு கட்ட முடியல.
ஆ. ம்.
நொடி நொடிக்கிறதுக்குள்ள 3 நிமிஷத்துல ஒரு 3 மணி நேரத்துல காசு கட்டணும்னா எப்படி ஒரு பொம்பளை கட்டுவா? கட்டல அப்படின்னா வீடு காலி பண்ணிக்கணும். ஏலத்துல விட்டுட்டாரு. காலி பண்ண வச்சுட்டு ஏலத்துல விட்டாரு. ஏலத்துல விடுறதுக்கு நீ யாரு?
ஏலத்துல விட்டு அந்த பணம் யார் எடுத்துட்டு போனாங்க?
அந்த பணம் சிவசாமி எடுத்துட்டு போயிட்டாரு,
இப்ப பணம் இல்லாதவங்க வீட்டு அவரே ஏலம் விட்டு பணம் எடுத்துட்டு போயிட்டாரா?
பணம் எடுத்துட்டு போயிட்டாரு.
அந்த ஏலம் விட்டு இப்ப வீடை காலி பண்ணாங்க இல்லைங்களா, அவங்களோட நிலைமையெல்லாம் இப்ப என்ன?
எல்லாம் ஊடு ஊட பிச்சை எடுக்குது. ஆணு ஒரு பக்கம், பொண்ணு ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். வாடகை வீட்டுல ஊடு ஊடா பிச்சை எடுத்து ஊடு ஊடா சட்டி முடி தூக்கிட்டு போயிட்டு இருக்குதுவா. ஆணு ஒரு பக்கம், பொண்ணு ஒரு பக்கம். அதெல்லாம் அந்த பாவமெல்லாம் எத்தனை நாளைக்கு இந்த சிவசாமி ஏத்துக்குவாரு?
இப்ப இந்த ஏரியாவுக்கு பட்டாவுக்கு என்ன பதில் வருது உங்களுக்கு?
பட்டாலாம் என்ன என்ன எந்த இதுவுமே கிடையாது. இது முதலானது கட்டி இருக்குது, வாச கூட்டுது,
ஃபோக்கஸ் பண்ணுங்க.
வாச கூட்டி இதெல்லாம் காசு கட்டி இருக்குது.
நீங்க எவ்வளவுமா கட்டிக்கிறீங்க?
1.5 லட்சம்
இந்த அம்மாவும் சரி சரி வாய் பேச தெரியாது.
அது வாய் பேச
ஆனா அப்படிப்பட்ட ஒரு அம்மாவும் 1.5 லட்சம் ரூபாய் அந்த அவர்கிட்ட கொடுத்து
கொடுத்து இருக்குது.
இருக்கு சார், அதுக்கு பணம் கட்டி.
அதுக்கு பின்னாடி இருக்கு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்குதுங்க சார். மொத்தத்துல அதான் சொல்றாங்களே, எல்லாருமே 1.5 லட்சம் பணம் கட்டி இருக்கிறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போலியான பத்திரம் நோட்டரி வக்கீல்கிட்ட சைன் வாங்கி கொடுத்து சுத்த கிரைய பத்திரம்னு சொல்லி ஏமாத்தி ஒரு 59 வீட்டுல இந்த மாதிரி 1,40,000 1,40,000 பணம் சிவசாமி அவர்கள் வாங்கிட்டு போயிருக்காரு. இதுக்கு என்ன தீர்வு, இதுக்குண்டான வழிகள் கிடைக்கும் வரை இந்த மக்களோடு நின்று போராட நாங்க தயாரா இருக்கோம்.
நாங்களும் தயாரா இருக்கிறோங்க.
அடுத்து பாதிக்கப்பட்ட இன்னொரு ஆயாவை பார்க்க வந்திருக்கோம். பாட்டி, உங்க பேருங்க?
ரத்தனங்க.
ரத்னம். உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? இங்கதான் இருக்கீங்களா நீங்க? சொல்லுங்க.
குழந்தைங்க இல்லை கண்ணு.
குழந்தைங்க இல்லைங்களா? இப்போ நீங்களும் பணம் கொடுத்துருக்கீங்க.
நானும் 1.5 லட்சம் கொடுத்துருக்குறேன்.
சத்தமா பேசுங்க.
நானும் 1.5 லட்சம் கொடுத்துருக்கேங்க சார்.
ஆ.
நான் யானை வேலைக்கு கஷ்டப்பட்டு எனக்கு புருஷன் பிள்ளைலாம் கிடையாது.
ஆ. ம்.
வயசான காலத்தில் காசு இவ்வளோ காசு கட்டிட்டு ஒரு 10 பைசா புரோஜனம் இல்லாத இருக்கிறேங்க.
ம். ம்.
எனக்கு எந்த தைரியமும் கிடையாது.
ம்.
ஆனால் இது பணம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க.
ம்.
இவ்வளோ காசு கட்டிட்டு உக்காரத்துக்கு அது இல்லாத, படுக்கிறதுக்கு இடம் இல்லாத கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
எங்களை எந்த உதவியும் பண்ணலைங்க.
ம்.
வந்து வரும்போது நல்லா தான் வந்து எல்லாத்துக்கும் நல்லா செய்கிறேன்னு சொன்னார்.
ம்.
கடைசி எங்களை ஏமாற்றுவாங்கன்னு எனக்கு தெரியலைங்க.
ம்.
என்னமோ என் ஜீவனத்துக்கு ஒரு 10 ரூபா வச்சுருந்தேன், அதையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
சரிங்க ஐயா, நல்லதே நடக்கும். உங்க பணம் வரும், வர வச்சிடலாம். வரும். வாங்க அடுத்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்போம். ஐயா உங்க பேரு?
சரிங்க.
சீரங்காய். உங்க வீடுங்களா இது?
ஆ,
என்ன பிரச்சனைங்க ஐயா, என்ன நடந்ததுங்க?
என்கிட்ட காசு வாங்கிட்டு பட்டா வாங்கி தரேன் 5 வீட்டுக்கு.
ஆ ஆ.
சிவசாமி சிவசாமி வாங்கிட்டு 1 லட்ச ரூபா 5 வீட்டுக்கு 20,000 பட்டா வாங்கி தரேன்.
யாருங்க ஐயா வாங்கிட்டு போனா? ஆ ஆ. எவ்வளோ பணம் வாங்கிட்டு போனாரு?
வாங்கிட்டு போ.
மொத்தம் எவ்வளோ வாங்கினாருங்க ஒரு வீட்டுக்கு?
ஒரு வீட்டுக்கு 1.40.
1.40.
ஆ, 1,40,000.
ஆ. மறுபடியும் வந்தாருங்களா, வரவே இல்லைங்களா?
வந்தாங்க, செஞ்சு தரேன் அப்படின்ட்டு போனாலும் தான் வரல, வரவே இல்லை.
ம். மறுபடியும் வரவே இல்லை. இப்போ உங்களுக்கு ஆதரவா யார் இருக்கா? என்ன நடந்துட்டு இருக்குது?
ஆதரவு யாரும் இல்லை. எங்கள் பையன் தான் இருக்கிறான்.
ஆ.
நாங்கள் கடன் வாங்கி கொடுத்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ. ம்.
கடன் கட்ட முடியல.
ம்.
இந்த வாங்கின கடன் கட்ட முடியல. வீடெல்லாம் ஒழுங்கு, இது வேலை செய்ய முடியல.
ம்.
எங்கள் காசெல்லாம் வாங்கிட்டு எங்களை மோசம் பண்ணி விட்டு போயிட்டாங்க. எதுவுமே கொடுக்கல,
பணம் வாங்குனதுக்கு எதுவுமே தரல.
எதுவுமே தரல.
ம். சரிங்க ஐயா, சரி பார்ப்போம்.
எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க, எங்களுக்கு கொடுக்கல.
எல்லாத்துக்கும் பத்திரம் ஒண்ணு கொடுத்துருக்காங்களா ஐயா உங்களுக்கு?
தரலைங்க, தரல தரல தரல.
பத்திரமும் தரல. அந்த போலி பத்திரமும் உங்களுக்கு தரல. பணத்தை மட்டும் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமா, தரேன்னாங்க.
ரசீது, பணம் வாங்குறதுக்கு ரசீது.
நீ பேட்டி கொடுத்தீங்களா, உனக்கு கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ
எப்ப பேட்டி கொடுத்தீங்க?
நாம இல்ல.
ஆ
ஓஹோ, அப்ப முதல்ல வந்து எதிர்த்து இப்ப குரல் கொடுத்துட்டீங்க.
ஆ. சரிங்க ஐயா, மறுபடியும் சந்திப்போம். ஆ. இந்த பாட்டி பேர் பார்த்தீங்கன்னா பழனி அம்மாள். இவங்க வாய் பேச முடியாம கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க ஐயா? குழந்தை எதுவும் இல்லை, ஆதரவு யாரும் இல்லை. நீங்களும் அதே அளவுக்கு பணம் கொடுத்தீங்களா? 1,40,000 நீங்களும் பணம் கொடுத்துருக்குறீங்க. பாருங்க, இப்படிப்பட்ட கஷ்டப்படுற ஒரு ஆயாட்ட 1,40,000 வாங்கிட்டு போயிருக்காங்க. இது என்ன சொல்றதுன்னு தெரியல. வாங்க அடுத்து பாதிக்கப்பட்டவங்களை பார்ப்போம். ஓகேவா? அம்மா உங்க பேருங்கம்மா?
பெருமை.
உங்க பேருங்கப்பா?
வெள்ளையன்.
நீங்க இந்த வீட்டில் தான் ரொம்ப நாளா இருக்கீங்க.
ஆமாம், இருக்கிறாங்க.
உங்களுக்கு பசங்க பிள்ளைங்களாங்க? அவங்களும் இங்கே தான் இருக்காங்களா?
3 பொண்ணு இருக்குது, பையன் இங்கே இருக்கிறான் இந்த வீட்டில்.
அவங்க சரி சரிங்க. இப்போ என்ன நடந்ததுங்க?
என்ன நடந்தது? கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
அவங்க வந்து ஆக்கிரமம் பண்ண வராக்குறாங்க.
ம் ம் ம்
நான் மீட்டு தரேன், பணம் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தவங்க கிட்ட வாங்கிட்டாங்க. இல்லாதவங்க வீடெல்லாம் ஏலம் விட்டு வாங்கிட்டு.
ம். யார் வாங்குனதுங்க?
அதான் சிவசாமி, சிவசாமி முருகானந்தம், இந்த வீட்டுக்காரன் சந்திரன்ட்டு, இந்த மற்ற வீட்டுக்காரன்.
சிவசாமி. ம் ம். எப்படி நம்பி கொடுத்தீங்க நீங்க இப்படிலாம்?
அதெல்லாம் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. எல்லாம் கொடுத்தோம்.
இப்போ எந்த முடிவும் வரல.
எந்த முடிவுக்கு வரல. பட்டா வாங்கி தரானாங்க, அதுவும் கொடுக்கல. போலி பத்திரம் தான் கொடுத்தாங்க. அதுக்கு 2500 ரூபா அந்த பத்திரத்துக்கு 2500 ரூபா வாங்கிட்டாங்க.
இந்த பத்திரத்துக்கு 2500 ரூபா வாங்கியிருக்காங்க. அந்த 1,40,000 இல்லாம 2500 இந்த பத்திரத்துக்கு வாங்கிட்டாங்க.
ஆமாங்க.
ஆமாம்.
10.
வீடு இடிச்சிட்டாங்க.
ஆ.
10 பைசா கூட கொடுக்கல.
சரிம்மா.
தரேன்னு சொன்னாங்க.
தரேன்னு சொன்னாங்க.
ஆமாம், கொடுக்கவே இல்லை.
அதாவது எல்லாத்துக்கும் வீடு கொடுத்தாங்க, உங்க வீட்டை இடிச்சுட்டாங்க.
ஆமாம்,
ஆனா உங்களுக்கு பணம் தரேன்னு சொன்னாங்க, ஆனா கொடுக்கல.
ஆமாம், கொடுக்கல.
சரி.
நானும் சொந்த வீட்டில் வாடகைக்கு தான் இருக்கிறேன்.
சரி, பக்கத்துல வீட்டுல வாடகைக்கு இருக்கிறீங்க.
ஆமாம், தம்பி கூட இருக்கிறதுனால 2000 வாடகை.
சரிம்மா. சரிம்மா.
சரிங்க பாட்டி, சரி.
என் பேர் கண்ணகி.
கண்ணகி. என்ன நடந்துச்சுங்கம்மா?
அவர் திடீர்னு கட்டுனா 1,40,000 கட்டுங்க, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுங்கன்னாங்க.
ஆ. யாருங்க சொன்னது?
இங்கே வந்து அவர் இறந்துட்டாருங்க.
ம்.
அவரும் அந்த சந்திரனும் அப்புறம் அந்த எங்கள் பங்காளி கூட தாங்க எல்லாம் பழியாக இருந்துட்டாங்க.
ம். பேருங்க?
முருகாந்திரன்.
முருகானந்தம்.
ஆமாம்.
ஆ. ஆ.
அப்புறம் எங்கள் இந்த இங்கே ஒருத்தர் எல்லாருமே 10 நாளில் இன்னைக்கு 12 மணிக்கெல்லாம் காசு கட்டணுன்னாங்க.
ம். ம்.
நான் குழந்தைய வச்சுட்டு எனக்கு ஆம்பளைங்களாம் யாரும் இல்லைங்க. வீட்டுக்காரரும் விட்டு அடிச்சுட்டு போயிட்டாரு. எங்கள் பையனும் அந்த டைமில் இல்லை.
ம். ம்.
பிள்ளைக்கு 6 மாதம். இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நாங்கள் என்னென்ன செய்கிற 2 பொம்பளைங்களும் வீடு நீ காலி பண்ணு காலி பண்ணுன்னு ராவடி பண்ணாங்க.
ம். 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 ம்.
நான் காலி பண்ண மாட்டேன் அப்படின்னேன். உடனே இல்லை பண்ணுனா பண்ணு, இல்லைன்னா ஏதோ ஒன்றுனாங்க.
உங்க வீட்டை ஏல விட்டாங்க.
ஆமாங்க சார். அந்த பக்கம்
உங்க வீட்டை ஏல விட்டு பணம் உங்களுக்கு கொடுத்தாங்களா, அவங்களும் எடுத்துட்டு போயிட்டாங்க?
அவங்க வந்து கொடுத்தா 1,40,000 கொடுங்க, இல்லையா நீங்கள் வந்து வீடு காலி பண்ணுங்க, நான் 1 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னாங்க.
ஆ. ஆ.
நான் எங்கெங்கே கேட்டால் வந்து எனக்கு யாரும் கொடுக்குறவங்க யாரும் இல்லை.
ம்.
சரின்ட்டு நான் அழுதுகிட்டே நான் 3 நாளாக வீடு காலி பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
காலி பண்ணி தான் சார் அங்கே போனேன்.
ம். இப்போ உங்க வீட்டை ஏல எடுத்து பணம் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க.
2,500 ரூவா ஏலம் விட்டு அவரே வந்து வீட்டுக்கு ஏலம் விட்டு பணம் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துட்டு போய் இப்போ இவங்க வந்து அந்த டைம்ல பணம் கட்ட முடியாதனால இவங்க வீட்டை அவங்களே ஏல விட்டு அவங்களே பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்கள அந்த வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க. என்ன கொடுமை பாருங்க.
குழந்தைங்கள வச்சுட்டு இன்னமும் பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்க தான் நான் வச்சுட்டு வீட்டு வாடகை என்னால் கட்ட முடியல.
ம். ம்.
அப்படியே செத்து செத்து நான் பொழைக்கிறேன் நான்.
பேசு.
சிவசாமி தாங்க சார்.
யாருங்க?
சிவசாமியும் இங்கே எங்கள் பங்காளியோட இவங்கெல்லாம் வந்து சரி நான் 10 நாள் டைம் கேட்டேன், எனக்கு கொடுக்கல.
ஆ.
அவரு கேட்கும்போது உங்க ஊர்ல 4 பேர் அவங்களுக்கு ஆதரவா இருந்தா அவங்க சேர்ந்து பண்றாங்க.
எனக்கு ஆதரவு யாரும் இல்லைங்க சார்.
இல்ல அவருக்கு சொல்றேன். ம். அப்ப எல்லாரும் பட்டா வருதுன்ற ஆசையில பணம் கொடுத்துட்டாங்க.
எல்லாம் கொடுத்துட்டாங்க.
உங்களே கொடுக்க சொல்லி வற்புறுத்துறாங்க, உங்களால முடியல.
ஆமாம், முடியல.
உங்க வீட்டை அவங்களே ஏல எடுத்து பணம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம்,
அவ்வளவுதான். சரிங்கம்மா, சரி, நன்றி.
சரி.
சார் வணக்கம் சார். நான் மாதேஸ்வரன் உங்க மனைவி பேசுறேங்க சார். வீடு வாசல் எல்லாம் சின்னப்பட்டுக்கிட்டு இருக்கோங்க சார். வீடு உடனே காலி பண்ண சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரர் தான் சார் முதல்ல வீடு காலி பண்ண சொன்னாங்க. அவர் தான் முதல்ல காலி பண்ணாங்க. இப்போ வாடகை கூட கட்ட முடியாது. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோங்க சார். அவர் பணம் வாங்கிட்டு போனாரு. அவர் எந்த பதிலுமே அவங்க சொல்லலைங்க சார். போன் பண்ணாலும் போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு பாதி வீடு விட்டாரு. இந்த பாதி வீடு கூட எங்களுக்கு பத்திரம் ஒன்றும் தரலைங்க சார். நானும் கேட்டு கேட்டு பார்த்து சலிச்சு போச்சு.
பதிலே பேச மாட்டேங்கிறாங்க சார்.
அம்மா, கொடுத்தவங்களுக்கே போலி பத்திரம், அப்புறம் உங்களுக்கு அதே பத்திரம் வேணுங்கிறீங்களா?
போன் பண்ணா அது கூட வரலைங்க சார் எங்களுக்கு. நாங்க என்ன சார் பண்ணுவோம்? எங்களுக்கு அந்த அத்தாட்சி எதுவுமே இல்லைங்களா? அவங்களுக்கு அந்த போலி பத்திரமே வந்துட்டீங்களா? எங்களுக்கு அது கூட வரலீங்களா? ஏங்க சார், அவர் பண்ணதால அவர் தான் முத முதல்ல காலி பண்ணதாரு. சரி எல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு காலி பண்ணி முத முதல்ல ஜாமான் எடுத்தாங்க. இப்ப நாங்க வாடகை கூட கட்ட முடியாது, வீட்டுல கூட விட மாட்டேங்கிறாங்க. நாங்க வாடகை கட்ட மாட்டேன்ட்டு அது கூட எங்களுக்கு வீடு விட மாட்டேங்கிறாங்க சார். அப்படின்னா பாத்துங்க சார் எவ்வளவு இதா இருக்குதுன்ட்டு.
சரிம்மா, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
மகேஸ்வரிங்க சார்.
ஆ சரிம்மா.